அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் என்று பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். தென்கொரியாவில் மக்கள் ஒரே மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கி இருக்காங்க. போடுங்களே வெடியே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சம்பவம்னு பார்த்துட்டு இன்றைக்கி ரஷ்யா கார்கிவ் பகுதியில் பெரிய தாக்குதல், கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேன்றாங்க, அமெரிக்கா கொஞ்சம் என்னான்னு கேளுங்கோ அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் துருக்கியினுடைய நிலைகள் மீது மேலும் தாக்கல் நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். கொஞ்சம் கூட அவங்க பேச்சை கேட்குற மாதிரியே தெரியல. ரொம்ப துருக்கியை டீஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இரடகன் அவர்கள் என்ன பண்ண போகிறாரோ தெரியல. அந்தர்பல்ட்டி ஆர்வம்னு நினைக்கக்கூடாது, அவர் வகுந்துருவார் வகுந்து. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் கடைசியில் அமெரிக்காவுக்கே எகென்ஸ்டாக போயிட்டுருக்கு அவங்களோட போடப்பட்ட அந்த வரினால். நிறைய விஷயங்கள் பேசலாம் நம்ம. அதனால் நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பேசலாமா? வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு தென்கொரியாவுக்கு போயிட்டு வந்துடலாமா? அங்கே என்ன ஒரு பெரிய விஷயம், யான் ஷூக் யூல் திடீர்னு அங்கே தென்கொரியாவில் அதிபர் ஆட்சியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார். அதாவது ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களே ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கினார். இருக்கின்ற இப்போ இருக்கின்ற அரசாங்கம் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சது, இதுக்கப்புறம் இராணுவ ஆட்சி கொண்டு வர போகிறோம், முழுமையாக நான் வந்து ஃபுல்லாக வடகொரியா மாதிரி கிம் ஜாங் அன் அவர்கள் மாதிரி நம்மளும் கொண்டு வந்துடலாம், அப்போ தான் நாட்டை வந்து சீக்கிரமாக வலுப்படுத்த முடியும் அப்படின்னு திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்த உடனே ஆல்மோஸ்ட் ஒரு அரை மணி நேரம் கூட தாங்கலை, ஒரு ஒரு மணி நேரம் தாங்குச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார், அவரே ரிட்டர்ன் பேக் எடுத்தார். இல்லை இல்லை நான் ஏதோ கொஞ்சம் தெரியாமல் சொல்லிட்டேன், அதை நான் கொஞ்சம் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு மணி நேர அறிவிப்பு என்னாச்சுன்னா அவருக்கு எகெயின்ஸ்டாக ரொம்ப மாறிடுச்சு. ஏன்னா அவங்க அதுக்குள்ளே போயிட்டு எம்பி அலுவலகம் எம்பி அலுவலகம் பாராளுமன்றத்துக்குள்ளே இராணுவம் போகிறது, அங்கே ஒரு சில அசம்பாவிதம் நடக்கிறது, பத்திரிகையாளர்கள் பிடிச்சி தள்ளுறது, ஆமாம் நிறைய விஷயங்கள், மக்கள் எதிர்ப்பு. ஏற்கனவே தென்கொரியா அதிபர் யான்ஷூ யூல் அவர்களுக்கு எதிரான பல எதிர்ப்புகள் இருந்ததாக செய்யுது. ஸோ அதையெல்லாம் தாண்டி அப்புறம் வழக்கம் ஒன்று தொடுத்தாங்க. வழக்கம் ஒன்று தொடுத்ததில் அவர் பதவி விலகம் செஞ்சார். அவர் கட்சி சார்பாகவே வேறு ஒருத்தர் கொண்டு வந்து அதிபராக உட்கார வச்சிட்டாங்க. சரி, இவருக்கு எப்படி தீர்ப்பு வந்து கரெக்டாக அமையும்னா, மொத்தம் எட்டு தலைமை நீதிபதிகள் இருப்பாங்க. எட்டு தலைமை நீதிபதிகள் விசாரித்து மேக்ஸிமம் எட்டில் அஞ்சு பேர்த்துக்கு மேலே ஒரே தீர்ப்பாக கொடுத்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா இவர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இடையில் ஒரு கைது பண்ணாங்க, அதுக்கே ரொம்ப பிரச்சனையாச்சு யான்ஷூ யூல் அவர்களை. அதுக்கப்புறம் காவல்துறையும் இராணுவம் இணைந்து ஓரளவுக்கு அவரை கைது பண்ணி கொண்டு போயிட்டு வச்சாங்க. இடையில கூட அவரை கொஞ்சம் விட்டுடுங்கோ, அவருக்கு விடுதலை பண்ணிவிடுங்க, அவர் எதுவும் தெரியாமல் சொல்லிட்டான்ற மாதிரி ஒரு சாதகமான தீர்ப்புலாம் கொடுத்தாங்க. இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தில் ரொம்ப தெளிவாக எட்டு நீதிபதி அமர்ந்த அமர்ந்த ஒரு தீர்ப்பில் எட்டு பேருமே ஒன்றாக இணைந்து ஒரே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.
எட்டு பேருமே என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, யான்ஷியோக்குள்ள அரசாங்கத்தில் இப்போ இருக்கக்கூடிய மெஜாரிட்டி எல்லாத்தையுமே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்த அரசாங்கத்தையே பதவி நீக்கம் செய்கிறாங்க. இமீடியட்டாக ஆஃபீஸை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் அதிகபட்சம் இந்த இயர் எண்டு வரைக்கும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க அவரோட ஆட்சி காலம், அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க. இன்னும் இரண்டு மாதத்திற்குள் தேர்தல் நடத்தி அந்த தேர்தலில் வரக்கூடிய அதிபரை உட்கார வச்சிருங்க அப்படின்னு தீ தீர்ப்பு கொடுத்த உடனே தென்கொரியா மக்கள் வந்து போடுங்களே வெடியே, மக்களை கொண்டாடுங்களே அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொண்டாடி தள்ளி இருக்காங்க. தென்கொரியா அப்படின்னும் போது நான் இன்னொரு தகவலையும் சொல்லிடுறேன் அடிஷ்னலாக. நேற்று தான் தென்கொரியா தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய, அதான் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய யூஎஸ் பேட்ரியாட்டிக் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக எங்களுக்கு மிடில் ஈஸ்டில் தேவைப்படுது, ஏன்னா நாங்கள் ஈரான் மீது தாக்கல் நடத்த போகிறோம், அதனால் பதில் நடவடிக்கை அவங்க எடுத்தாங்கன்னா தடுக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வேணும், இப்போதைக்கு உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வடகொரியா அப்படி இப்படின்னு மிரட்டுவாங்க, நான் வந்து உங்களை காப்பாற்றிடுறேன், அதே மீறி சீனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் இப்போதைக்கு இங்கே சும்மா தான் இருக்குது கொடுங்கன்னு சொல்லிட்டு நேற்று ஒப்புதல் கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி அதை யூஎஸ்னுடைய பேட்ரியாட்டிக் ஏர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அவசர அவசரமாக இன்றைக்கி எடுத்துகிட்டு கிளம்ப போகிறாங்க. எங்கே ஒன்று யூஏஇயில் பொறுத்து போகிறாங்களா இல்லை மிடில் ஈஸ்டில் வேறு எங்கே பொறுத்து போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஈரான் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை அமெரிக்கா உறுதி செஞ்சுருக்காங்க. தொடர்ந்து வான் தடுப்பு சாதனங்களை அதிகமான அளவுக்கு போய் நிலைநிறுத்துறாங்க அங்கே அமெரிக்கானுடைய பேஸில் எல்லாத்துலேயும். அதற்கு தென்கொரியா ஒப்புதல் அளித்திருந்தது. ஆனால் இது வேறு, அரசாங்கம் வேறு. ஆனால் இது ஏதாவது பாதிக்குமா அப்படின்னா அதில் எந்த பாதிப்பும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகளும். நேற்று ட்ரம்ப் அவர்கள் விதித்த வரி, எல்லா நாடுகளுக்கும் போட்ட வரினால இதுவரை அவங்க நேற்று வரைக்கும் ரெண்டு ட்ரில்லியனுக்கு மேலே இழந்தாங்க. பட் ஸ்டில் மூணு புள்ளி ஒரு ட்ரில்லியன் அளவுக்கு இழந்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக தொடர்ந்து டாலருடைய மதிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே வருது. ஜேபி மோர்கன் போன்றவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா ரஷ்யனை நோக்கி போயிட்டுருக்கு, ஆல்மோஸ்ட் அறுபது பர்சன்ட் வந்து குளோபல் ரஷ்யன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எங்க மற்ற சண்டைன்னா கூட அது இரு நாடுகளுக்குள்ள பிரச்சனை. வர்த்தக போர் அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா எல்லா நாடுமே கஷ்டங்க. அதுக்கான நிறைய எக்ஸாம்பிள் சொன்னேன். நம்ம போயிட்டு மற்ற நாட்டில் தீர்மானிக்க முடியாது. நீங்கள் இவ்வளோ தான் இறக்குமதி வரி விதிக்கணும், இவ்வளோ தான் விதிக்கக்கூடாதுன்னா எந்த நாடுமே இன்னொரு நாடு போய் ப்ரெஷர் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த நாட்டோட உள்நாட்டு உற்பத்தி மீதி எல்லாம் சார்ந்து தான் இருக்குது. அதையும் மீறி நீங்கள் தலையிட்டு இவ்வளோ தான் பண்ணீங்க அப்படின்னா அது வர்த்தக போராக வந்துடும். தொடர்ந்து அமெரிக்காவுடைய பங்கு சந்தைகள் மிகப்பெரிய அளவுக்கு இறக்கம் கண்டே இருக்கிறது. அமெரிக்கா பங்கு சந்தைகள் மட்டும் இல்லை, ஏசியானுடைய பங்கு சந்தைகள், இந்தியாவுடைய பங்கு சந்தைகள், இந்தியாவுடைய நிஃப்டிலாம் பெரிய அளவுக்கு இன்றைக்கி டவுனு, ரொம்ப கீழே இறங்கிடுச்சு. டோக்கியோனுடைய நிக்கி வந்து மூணு புள்ளி ஆறு பர்சன்ட்டு, சவுத் கொரியானுடைய கோஷிப் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு, ஆஸ்திரேலியாவுடைய ஏஎஸ் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு மேலே, சாரி டூ ஹண்ட்ரட் வந்து ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் அளவுக்கு இழந்திருக்கிறாங்க. இதில் அவங்க நாட்டுக்குள்ளே என்ன மாதிரியான பாதிப்புகள் அப்படின்னா, ஆப்பிள் ப்ரொடக்ஷன், ஆப்பிள் ஃபோன் இருக்கு இல்லையா, அவங்க மோஸ்ட்லி அவங்க அமெரிக்காவில் தயாரிக்கிறதே இல்லை, சீனாவில் தயாரிக்கிறாங்க. சீனாவிலேருந்து தயாரித்து கொண்டு போயிட்டு அமெரிக்காவில் விற்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. இப்போ என்ன ஆகுதுன்னா, சீனாவிலிருந்து கொண்டு போகிறதுக்கு இர்ரெஸ்பெக்டிவ்லாக அந்த எலக்ட்ரானிக் பொருளுக்கு மட்டும் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வரி. ஜென்ரலாக முப்பத்தி ஆறுனா அதுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வரி. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபோன் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது டாலருக்கு வந்து ஆப்பிள் ஃபோன் வந்து வெளியிட்டிருந்தாங்க, சீப், ரொம்ப குறைந்த விலைக்குன்னு சொல்லிட்டு. அதுவே இப்போ என்ன ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு டாலருக்கு வந்து விலையேற்றம் வந்துருச்சாம். அது பெரிய டேஞ்சராக இருக்குது. பாருங்கள் எப்படி காலம் திரும்பி இருக்குன்னு. அதாவது நிறைய பேர் இந்தியாவில் வாங்கினா விலை அதிகம், அதனால் அதே அமெரிக்காவில் டாலராக வாங்கினா நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வித்தியாசம் சொல்லிட்டு அமெரிக்காவிலேருந்து ஒரு சொந்தக்காரர் வந்தாங்கன்னா அந்த சொந்தக்காரர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஐயா ஒரு ஃபோனை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு வாங்கின காலம் போயிட்டு இப்போ யாராவது இங்கேருந்து அமெரிக்கா போனாங்கன்னா ஐயா அவன் இந்தியாவிலேருந்து ஒரு ஃபோனை வாங்கிட்டு வாங்க, இல்லை சீனாவிலேருந்து ஒரு ஃபோனை வாங்கிட்டு வாங்கன்ற நிலைமை வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வரி விதிச்சிருக்கிறாங்க. ஆப்பிள் ஃபோன் மட்டும் நேற்று ஒரே நாளில் முந்நூற்றி பதினாலு பில்லியனுக்கு மேலே இழந்திருக்கிறாங்க. அடுத்து வந்து என்விடியா வந்து இரநூத்தி ஒம்பது பில்லியனுக்கு மேலே, அமேசான் நூற்றி எண்பத்தி ஏழு பில்லியன், மீட்டா வந்து நூற்றி முப்பத்தி மூணு பில்லியன். இந்த மாதிரி அதாவது இறங்கு முகம் இல்லாத வர்த்தகமே இல்லை. ஆக்சுவலாக பங்கு சந்தைன்றது என்னென்னா இன்றைக்கி குறையும் நாளைக்கு ஏறும், அது அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரியான நிறுவனங்கள் இப்போ ஆப்பிள் ஃபோனை சேல்ஸ் பண்ணுறதுல அவங்களால அது அது பெரிய பாதிப்பு தான், அது அவங்களால ரெக்டிஃபை பண்ணவே முடியாது. இப்போ அதே ஆப்பிள் ஃபோன் வந்து என்ன சொன்னாங்கன்னா மெக்சிகோக்குள்ளார நாங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சுருந்தாங்க, இல்லை நாங்கள் இந்தியா அவங்க அமெரிக்காவுக்குள்ளாரே கொண்டு வரோன்னு சொல்கிறாங்க. ஒரு கம்பெனியை நிர்வகித்து அதுக்கான பேர் பார்ட்ஸ் எல்லாம் அவங்க கொண்டு வந்து ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணாவே ரெண்டு வருஷம் ஆகிடும். ரெண்டு வருஷத்துக்குள்ளே அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இறக்குமதி வரி அப்படியே மெயின்டைன் பண்ணாங்கன்னா அமெரிக்கா வந்து எலக்ட்ரானிக் பொருளுக்கு மட்டும் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இருந்தாங்கன்னா ஆப்பிள் ஃபோன் வந்து மிகப்பெரிய அடி வாங்கிடும். வந்து குறிப்பாக இந்தியாவுக்கு மட்டும் என்ன பிரச்சனை வருதுன்றத நம்ம பார்த்துடலாம். நம்ம இந்தியாவில் வந்து இந்த பாஸ்மதி அரிசி, மாட்டிறைச்சி, கோதுமை, பதப்படுத்தப்பட்ட கடல் உணவு, இறால் மீது இருபத்தி ஏழு பர்சன்ட் வரி விதிச்சிருக்கிறாங்க. இங்கிருந்து நம்ம கொண்டு போகிறதுல மோட்டார் வாகனத்துறைக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லை, அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க ஃபுல்லாக இருபத்தேழு பர்சன்ட்லேருந்து கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்க. டாடா மோட்டார், சொகுசு கார் துணை நிறுவனமான ஜாக்வார் லேண்ட் ரோவர் வாகன உதிரி உற்பத்தியாளர்களை பாதிக்கும் நிலைனா அந்த சொகுசு கார்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுதுன்னு இருக்காங்க. அமெரிக்காவோட இறக்குமதியால் ஜவு இந்தியாவுடைய ஜவுளி மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும் இருக்காங்க. மருந்து பொருட்கள் வந்து விலக்கு அளித்திருக்கிறாராம், மருந்து பொருட்களுக்கு மட்டும் வரி வேணான்னு சொல்லிட்டு ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்களாம் இந்தியாவிலேருந்து வர்றதுக்கு. அப்புறம் கனிமங்கள், தாதுக்கள், நிலக்கரி எண்ணெய், பெட்ரோலிய பொருட்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாம். உரம், பிளாஸ்டிக், புத்தகம், உலோகம், செமிகண்டக்டர் மீதும் வரி விதிப்பு இல்லை. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அந்த பாஸ்மதி அரிசி, மாட்டிறைச்சி, கோதுமை, பதப்படுத்த பொருள், அப்புறம் வந்து அந்த சொகுசு வகையான கார்கள், இது மட்டும்தான் இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்யறதுல பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்குது, மீதியெல்லாம் இல்லைன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. தைவான் தான் அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல. அதுவும் தைவான் வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் டேரிஃப். இப்பயே முழிச்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல தைவான்லாம், இல்லை உக்ரைன் மாதிரி அடிபட்டு சின்ன பண்ணப்பட்டு ஒன்றுமே இல்லாமல் கடைசியில் உக்ரைன்லாம் மறுபடியும் பழைய நிலைமைக்கு முன்னேறணும்னா அது ஐம்பது வருஷம் போயிடும். அந்த அளவுக்கு சூழ்நிலை வந்துடும். தைவானும் திடீர்னு ஏதோ அமெரிக்கா பின்புலமாக்குறாங்கன்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டு சீனாவுக்கு எதிராக பொங்கி எழுந்து தாக்குதலை தொடங்கி பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்தித்ததுக்கப்புறம் திரும்பி பார்த்தா அமெரிக்கா இல்லாமல் போயிருப்பது. ஏன்னா முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வரி வச்சிருங்களே ஐயா, உங்களையே நம்பி இருந்தேன்னு, உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்காங்க சொல்லுங்க. அப்படியே திரும்பி பார்க்குற நேரத்தில் கடைசியில் எங்களுக்கே முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வரி போட்டீங்களே அப்படின்ற ஒரு நினப்பு வந்து இந்த இடத்துல தைவானுக்கு இருக்கிறது. தைவான் மறுபடியும் ரெக்வஸ்ட் தான் வச்சுருக்காங்க, நான் பதிலுக்கு பதில் வரி போடுவேன், இப்போ ஐரோப்பா மாதிரியோ இல்லை கனடா மாதிரியோ அவங்க மிரட்டல, நாங்கள் என்ன உங்களுக்கு குறை வச்சோம் சொல்லுங்கள், என்ன உங்களுக்கு குறை வச்சோம், எல்லாமே உங்ககிட்ட தானே வாங்கணும், அப்படி இருந்து ஏன் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறீங்கன்ட்டு அவங்க தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் வந்து பதில் மிரட்டல, அது அப்படியே போயிட்டுருக்கு. ரொம்ப மன வருத்தமாக இருக்கிற நாடு இஸ்ரேல் தான். இஸ்ரேல் வந்து இறக்குமதி வரியே கேன்சல் பண்ணால் கூட பதினேழு பர்சன்ட் வரி. இன்னும் மன வருத்தமாக இருக்கிற நாடு என்னன்னா, மனிதர்களே வாழாத உயிரினங்கள் மட்டும் வாழுகின்ற இரண்டு தீவுகளுக்கு கூட பத்து பர்சன்ட் வரி வச்சிருக்கிறாங்கன்னா அது எதுக்காகன்னு எனக்கு புரியல, அவங்களுக்கும் புரியல. அதுவுமே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஐயா உங்க வரிக்கே வரினா மனிதர்களே வாழாத இரண்டு தீவுக்கு கூட போட்டு வச்சிருக்கீங்களே ஐயா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க அமெரிக்கா கிட்ட இருந்து. கனடா வந்து பதிலுக்கு நம்ம இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி வந்து நான் நிச்சயம் விதிக்க போறேன் கூடிய விரைவில்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஐரோப்பாவுமே வந்து ஃபுல்லாக ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறாங்க. இப்போ போட்டு எடுக்க வேண்டியதான் அன்றைக்கி அமெரிக்காவை முடிச்சு தள்ளிட வேண்டியதானே இருக்காங்க. தொடர்ந்து டாலருடைய மதிப்பு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று நான் ஒரு வார்த்தை சொன்னேன், நான் நீங்கள் ஆயிரம் விமர்சனங்கள் கூறியிருந்தால் கூட தங்கம் இப்போதைக்கு வாங்காதீங்க, கண்டிப்பாக விலை குறையும், அது இல்லாமல் இவர் வரி ஏற்றினதுக்கப்புறம் டாலரோட வீழ்ச்சி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பாருங்கள், ஒரே நாளில் தங்கத்தோட விலை வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா பக்கம் ஒரு பவுனுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. இன்னும் நாளைக்கும் குறையும். ஏன்னா டாலரோட வீழ்ச்சி குறைய குறைய என்ன ஆகும்னா தங்கத்தினுடைய விலையும் வந்து பெரிய அளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். நாளையும் விலை குறையும், பெரிய அளவுக்கு விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வரி அப்படியே ஹோல்டு பண்ணிட்டே இருந்தாருன்னா நிச்சயம் விலையே குறையும். அதையும் நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் எவ்வளோ குறையும்னு தெரியாது, ஓரளவுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே அங்கிருந்து நம்ம ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு அமெரிக்கா வந்து நேராக விறுவிறுன்ட்டு உக்ரைன் கிட்ட போயிடலாம், அங்கே போய் இறங்கலாம். ஏன்னா ட்ரம்ப்போடைய இன்னர் சர்க்கிள் சுற்றி இருக்கிற நாலு பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, குசு குசுன்னு பேசியிருக்கிறாங்க. இந்த என்பிசி நியூஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் அவங்க சாதாரண ஆளுங்களா மறு வச்சு தலையில் ஒரு கேப்பை போட்டுட்டு போயிட்டு ஒட்டு கேட்டாங்க. நீங்கள் நம்ம என்ன பண்ணலாம், புட்டின் ஃபோன் பேசினா கூட நம்ம எடுக்கவே கூடாது, ரிங்கு ரிங்கு கூட விட்டுருங்க. எப்போ அவர் வந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுறேன், எப்போ நான் தாக்கல் நிறுத்துறேன்ட்டு அவராக மனசு திருந்தி வராரோ அப்போ தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து பேச தயாராக இருப்பாருன்ற மாதிரி நம்ம செட் பண்ணிடலாம். ஏன்னா ட்ரம்ப் அந்த மனதில் தான் இருக்கிறாரு அப்படின்றத குசு குசுன்னு பேசியிருக்கிறாங்க. அதை பாருங்க, அந்த நியூஸை வெளியிட்டாங்க. இப்போ இன்னைக்கு ஜெலன்ஸ்கிலாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாரு, இல்லை போடுங்களே வெடியே, ட்ரம்ப் அவர்கள் வந்து புட்டினுக்கு எதிராக மாறிட்டாரு ஆல்மோஸ்ட் அவர் வந்து சீஸ்பயர் வந்தால் தான் அவர்கிட்ட பேசுகிறன்ற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறாராம். இன்னும் வேறு என்ன லே நம்மளுக்கு வேணும், போடுலே ரெடியே அப்படின்னு அங்கே ஒரு லே போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ உக்ரைனுடைய பத்திரிகைகள்லாம் அதான் போட்டிருந்தாங்க. இருந்தாலும் நேற்று நைட்டு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் உக்ரைன் மீது ரஷ்யா வந்து கார்கிவ் பகுதியில் ஒரு பெரிய ஒரு ட்ரோன் தாக்குதல், நாலு சிவிலியன்ஸ்க்கு மேலே இறந்து போனதாகவே சொல்கிறாங்க. முப்பது பேர்த்துக்கு மேலே இன்ஜூர்ட் ஆயிருக்காங்கன்னாங்க. நாலு ஸ்கொயர் கிலோமீட்டர் கூடிய மிகப்பெரிய ஒரு பில்டிங் வந்து பற்றி எரிஞ்சதாக சொல்கிறாங்க. வரைபடத்தில் பார்த்தோம் அப்படின்னா நேற்று தாக்கல் நடத்தப்பட்டதில் அந்த கார்கிவ் பகுதியில் ஒரு ரெண்டு மூணு ட்ரோன் தான் இதில் காட்டுறாங்க. ஆனால் அவங்க வீடியோவை பார்த்தோம் அப்படின்னா நிறைய அப்படி பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. பக்கத்தில் சைடில் பார்த்துட்டு இருங்களேன் அந்த பகுதியில். ஆனால் வரைபடத்தில் ரொம்ப குறைவாக தான் காட்டுறாங்க. குறிப்பாக அந்த ஒரு பகுதியை டார்கெட் வச்சுருக்காங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. சாரி ம் சரி உக்ரைன் ரஷ்யா சரி உக்ரைன் ரஷ்யா கன்க்ளூஷன் வரணும் அப்படின்னா தொடர்ந்து ரஷ்யா வந்து அட்வான்ஸ்டாக இருந்துகிட்டே தாங்கிறாங்க. உக்ரைனும் திடீர் திடீர்னு ஒரு சில நாள் வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தைக்கான டேட்டு வந்து ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி மாலையில் நாளைக்குள்ளே அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. பேச்சுவார்த்தை நோக்கி செல்ல போகிறதா என்ன நகரப்போன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம உக்ரைன்லேருந்து எங்கே வரலான்னா இங்கே இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் பார்க்கலாம். சிரியா, லெபனான், அந்த பக்கம் ஹவுதிகள் பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். ஏன்னா நேற்று ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதில், எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அவங்களோட அவங்களோட மீடியா வந்து என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, ஹவுதியினுடைய பிரிகேடர் ஜெனரல் முகமது ஷவாக்கி ஜிலாஸ் ஜியாஸ் அவங்களும் அவங்களுடைய பிரதர் இரண்டு நா தம்பிங்க இருக்காங்கல்ல, அவங்களும் ஒரே சமயத்தில் வீட்டில் இருக்கும்போது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. சுவாக்கி ஜியாஸ் அப்புறம் வந்து ஹனி சுவாக்கி ஜியாஸ், ஹேமான் ஹனி, இவங்க ரெண்டு பேரும் குடும்பத்தோட ஃபேமிலியாக இருக்கும்போது ஒரே கட்டிடத்தை கம்ப்ளீட்டாக தரைமட்டமாகியிருக்காங்க. அவங்க இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஒன்று, இஸ்ரேல் வந்து லெபனான் மீது ஒரு தாக்கல் தொடுத்து தொடுத்திருந்தாங்க. ஒரு அரு அடுக்குமாரி குடியிருப்புன்னு நேராக கரெக்டாக ஒரு மூன்றாவது ஃப்ளோரில் ஒரு குறிப்பிட்ட வீடு மட்டும் ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. அதில் யார் இருந்ததுன்னா சிடான் பில்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹமாஸ்னுடைய அஃபீஷியல் ஹசன் ஃபர்ஹாத், ஹசன் ஃபர்ஹாத்தும் அவங்களுடைய பையன், அவங்களுடைய டாட்டர், அவங்களுடைய ஒய்ஃபு, அவங்க குடும்பத்தோடு தங்கியிருக்கும்போது ஒட்டுமொத்த குடும்பமும் இறந்து போனதாக சொல்கிறாங்க நேற்று லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில். அப்படியே இந்த பக்கம் சிரியாவில் நடத்தப்பட்ட தாக்குதல்னா நேற்று நைட்டு நடத்த தாக்குதலோட மறுபடியும் அந்த பக்கம் சிரியாவுக்குள்ளார துருக்கியினுடைய நிலைகளை சீண்டி இருக்காங்க. ஒன்று நான் காட்டுறல, அந்த டி ஃபோர் பேஸ் அந்த தாக்கல் நடத்தப்பட்ட பகுதியெல்லாம் பாருங்கள், அந்த ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்குல்ல, இது எல்லாமே தாக்கல் நடத்தப்பட்ட பகுதி தான். இந்த இடத்துல தான் அவங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரடையும் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் பேட்டரியும் இன்னும் ஒரு சில பேட்டரி வந்து நிலைநிறுத்துறதா சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து நிறுத்துறதுக்குள்ளாரே ஒரு சில தாக்கல் நிறுத்தியிருக்காங்க. நான் இன்னொரு வரைபடத்தை கூட உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் நம்ம கீழே அந்த கோலனைட்ஸ் பக்கத்தில் காட்டுற பாருங்க, இந்த இடத்துல தான் கொஞ்சம் நிறைய தாக்கல் நிறுத்தியிருந்தாங்க.
ஏழு சிரியானுடைய வீரர்கள் இறந்து போனாங்க. அந்த இறுதி ஊர்வலத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான கோஷங்களும் இஸ்ரேலை தாக்க வேண்டும் என்ற உறுதிமொழியும் எடுத்திருந்தாங்க. அந்த நம்பர் தான் நான் மூணுன்னு அந்த பக்கம் வந்து போட்டிருக்கேன். ஸோ லோக்கல் ரெசிடென்ஸுக்கும் ஐடிஎஃப்க்குனுடைய நவா ஏரியாவுக்கும் பெரிய அளவுக்கு ஒரு கன் ஃபைட்டும் வான்வெளி தாக்கல் நிகழ்ந்திருக்கிறது. இரண்டுன்னு போட்டிருக்கு பார்த்தியா டமாஸ்கஸ் பக்கத்தில், அந்த இடத்துலையும் ஒரு பெர்சான்னு சொல்லுவாங்க, பவர்ஃபுல் எக்ஸ்ப்ளோஷன் வந்து பெரிய தாக்குதல் இவங்க இஸ்ரேலில் வந்து நடத்தியிருந்தாங்க. அடுத்து வந்து ஹமான்ற பகுதி இருக்கு இல்லையா, ஹமான்ற பகுதியில் ஹமா ஹேர்ஃபீல்டில் ஒரு இரண்டு மூன்று தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. இது வந்து அதுக்கப்புறம் அந்த டஃபர் டி ஃபோர் பேஸ் மீதும் ஒரு பக்கத்தில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது எல்லாம் சேர்த்தி பார்க்கும்போது தொடர்ந்து செய்தி வந்து அரசல் புரசலாம் வந்துருச்சுங்க. என்ன செய்தி தெரியுமா? நாலு துருக்கியினுடைய என்ஜினியர்ஸ் அந்த ஏர்பேஸை கட்டமைப்பதற்கான அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான என்ஜினியர்ஸையும் கூட அமைச்சிருக்காங்க. அவங்க இறந்து போனதாக சொல்கிறாங்க. இப்போது உறுதிப்படுத்திய தகவல். உங்களுக்கு இன்னும் நான் மாலை வந்து அவங்களோட நேம் ஃபோட்டோஸ் ஏதாவது கிடைச்சா உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன். துருக்கியினுடைய என்ஜினியர்ஸ் கட்டமைப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்ட என்ஜினியர்ஸும் இறந்து போயிருக்காங்க. துருக்கியினுடைய வாகனங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் ஆக்கன் ஃபிடன் அவர்கள் யார், துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக நாங்கள் எந்த ஒரு காரணத்துக்காகவும் சிரியாவுக்கு கொடுக்கப்படுகிற பாதுகாப்பை விலக்கிக் கொள்ள தயாராக இல்லை. சிரியாவை எந்த நேரத்திலும் எங்களோட கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரதாக இருக்கிறோம். சிரியானுடைய அந்த ஏர்ஃபீல்டு இருக்குல்ல, முழு முழுவதும் இனி நாங்கள் எடுக்கிறது உறுதி தான். யாராக இருந்தாலும் சரியே, அது கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். மற்ற நாடுகள்ல மாதிரிலாம் கிடையாது, நாங்கள் ஒரு மாதிரியான ஆள், முடிச்சுடுவோம் கதையை அப்படின்ற மாதிரி துருக்கி தரப்பில் எதிர்ப்பையும் தனது கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்காங்க இஸ்ரேலுக்கு மறுபடியும். சரி, கடும் கண்டனம் இன்னைக்கு நைட் என்ன பண்ண போகிறாங்களே தெரியல. இஸ்ரேல் பதிலுக்கு இந்த தடவை துருக்கி களமிறங்க போகிறாங்களா, இல்லை உலக நாடுகள் ஓடி வந்து ஐயோ தலைவா நீங்கள் மட்டும் போகாதீங்க, நீங்கள் எப்பவுமே உங்ககிட்ட அமைதி தான், உங்ககிட்ட இருக்கிற அமைதி தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவரை சாந்த சொரூபமாக உட்கார வைக்க போகிறாங்களான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம. சரி, அப்படியே அங்கேருந்து தள்ளி கொஞ்சம் ஹங்கேரி கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன, ஹங்கேரியில் வந்து நெதன்யாகு அவர்கள் வந்து ஹங்கேரிக்கு போயிருக்கிறாங்க. ஹங்கேரியில் அவர் போய் காலடி வைத்த அடுத்த நிமிஷமே நாங்கள் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்லேருந்து நாங்கள் வெளியேறோம், அவ்வளோதான், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டாவது டேஸ் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப திட்டிட்டார் அவர். பாவம் அவங்களே ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு. ஆனால் பாருங்கள், இதுக்கு முன்னாடி புட்டின் அவர்கள் வந்து அவர் கைது வாரண்ட்டு கொடுக்கும்போது மங்கோலியாவுக்கு போகும்போது மங்கோலியா வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் இருக்குது, அதில் வந்து நீங்கள் காலடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவங்க டெலிகிராம் பத்திரிகையில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, Putin began meeting in Mongolia in defiance அப்படின்னா பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அரெஸ்ட் வாரண்ட்டு நீங்கள் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி சொன்னாங்க. அதே இன்னைக்கு வந்து நெதன்யாகு அவர்கள் போகும்போது என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க பாருங்க டெலிகிராம் பத்திரிகையை. Netanyahu arrive in Hungary finding a rare welcome, ரொம்ப முக்கியம், ஃபைண்டிங் இன் ரேர் welcome. இந்த வார்த்தை ஜாலங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கடுமையான எதிர்ப்பு, கைது செய்யுங்கள், அதை ரேர் welcome அப்படின்னா மற்றவங்களுக்கு யாரும் இல்லை, ரொம்ப கம்மியான பேர் வரவேற்பு கொடுக்குறாங்க, அதுக்கும் வித்தியாசம் இருக்கா? புரியுதுங்களா? அதுதான் அவங்களுக்கு அவங்களுக்கு வித்தியாசத்தை அவங்கவுங்க தேவைன்னா அப்போ அப்படியே எழுதிக்கிறது தான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதாவது பத்திரிகைகளில் இதுதான் உங்களின் கருத்து சுதந்திரமா? கிரேட் பிரெஞ்சு பீப்புள் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. உடனடியாக மரியன் லீபென் அவர்கள் வந்து விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் நீங்கள் எக்ஸ்தலத்தில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பிரான்ஸ் அரசாங்கத்தின் மீது குறி வைத்திருக்காங்க. இந்த ஒரு எக்ஸ்தல பதிவு வந்து பிரான்ஸ் தரப்புலேருந்து என்ன விதமான ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் அபாண்டமாக குற்றச்சாட்டு சுமத்தி உங்களுக்கு எதிராக யார் வந்தாலும் கைது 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 செய்து ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறேன்ற ஒரு வார்த்தை மாதிரி தான் அவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் இப்போ எலான் மஸ்க்கு எக்ஸ் தளத்தில் வந்து நிறைய போலி செய்திகளை வந்து நீக்காமல் விட்டுருக்காரு. அதனால் பொய் செய்திகளை பரவுறதுக்கு ரொம்ப முன்னுதாரணமாக்கிறாரு. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி என்ன கேட்டாங்கன்னா, ஐரோப்பாவை புகழ்ந்து பேசுனா அந்த வீடியோ வந்து இருக்கட்டும்னுவாங்க. ஒரு சிலர் வந்து ஐரோப்பாவில் ஒரு சில நிகழ்வுகள் நடக்குதுன்னு வீடியோ வெளியிட்டால் அதை வந்து டெலீட் பண்ண சொல்கிறாங்க. இவர் கருத்து சுதந்திரம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாரு. அதனால் அவங்க ஏற்றுக்கல. ஐரோப்பா ஒன் பில்லியன் இந்திய மதிப்பில் ஒரு எட்டாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி அளவுக்கு ஃபைன் போட போகிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு தொகை. பட் இது எலான் மஸ்க் அவர்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளோ கருத்து பேசுகிற அமெரிக்காவுக்கு இன்னொரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. டேனிஷனுடைய பிரை பிரைம் மினிஸ்டர் ஃப்ரை ஃப்ரெடர்ஸ்கியன் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எந்த ஒரு நாடுமே விருப்பம் இல்லாமல் மற்றொரு நாடை வந்து அனெக்ஷன் பண்ணவே கூடாது, அது ரொம்ப ரொம்ப தப்பு, அதை நான் அமெரிக்காவுக்கு நேரடியாக சொல்கிறேன்றாங்க. அதான் எல்லா இடத்துலையும் கருத்து பேசுகிற அமெரிக்கா எந்த இடத்துலையும் கருத்து பேசுனீங்கன்னா பரவாயில்ல, வலுக்கட்டாயத்தின் பேரில் அதிகாரத்தின் பேரில் எங்கள் நாட்டை நீங்கள் இணைக்க நான் விடவே மாட்டேன்னு இருக்காங்க. இன்று பிரேசில் பெல்ஜியமில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங் என்னென்னா, நேட்டோ நாடுகளுடைய வெளியுறவு அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, நேட்டோ நாடுகளுடைய ஃபாரின் மினிஸ்டரோட கூட்டம். அந்த கூட்டத்தில் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள் பேச போகிறாங்க, டீயும் பிஸ்கட் சாப்பிட்டு பேச போகிறாங்க. பேச போகிறதுக்கு முன்னாடியே கையை நீட்டி இப்படி சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. எந்த சூழ்நிலையிலையும் நாம் உக்ரைனை விட்டு கொடுத்துடக்கூடாது, உக்ரைனுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும். ஏன்னா நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஜெலன்ஸ்கி வந்து சும்மா விடக்கூடாது, நிறையா நம்மளை பாதுகா நம்ம நம்ம நாட்டுக்காக பாதுகாத்துட்டு இருக்கிறாரு, சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிற உக்ரைனையும் ஜெலன்ஸ்கிக்கும் தொடர்ந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்கணுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நேற்று தாய்லாந்தில் ஒரு சம்மிட் ஒன்று நடந்தது. ஏற்கனவே மோடி அவர்கள் தாய்லாந்தில் தான் இருக்கார். அந்த சம்மிட்டில் வந்து பங்களாதேஷனுடைய யூனுஸ் அரசாங்கமும் மோடி அவர்களும் சந்தித்த ஒரு சந்திப்பு பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருந்தது. அடுத்து வேறு என்னெல்லாம் பேச போகிறாங்கன்னு தெரியல, உங்களுக்கு இரவு பதிவில் நான் சொல்கிறேன் நான். ஆனால் சீனா கிட்ட போனார் இல்லையா, ஒரு மூணு நாலு நாள் விசிட்டாக வந்து சீனாவுக்கு போயிருந்தார் இல்லையா. அப்போ பங்களாதேஷனுடைய அதில் லால் மோனிரட் அப்படின்ற ஒரு பகுதி, வேர்ல்டு வார் டூவில் அப்புறம் அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனை வந்து பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து நான் சீனானுடைய கட்டுப்பாட்டுக்கு கொடுக்குறேன். ஏன்னா சீனா வந்து அந்த இடத்துல கேட்டிருக்காங்களாம், நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், நாளைக்கு கவுண்டர் அஃபென்ஸ்னு வரும்போது இது இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைக்கும் மற்றதுக்கும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா சீனாவுக்கு. அதனால் அவங்க கேட்குறாங்க. அவங்க பங்களாதேஷ்கிட்ட, பங்களாதேஷ் வந்து ஏற்கனவே இந்தியா கொடுக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து இப்போ அந்த ஏர்ஃபீல்டை கொடுத்துட்டாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகும். ஆனால் அந்த ஒரு ஏர்ஃபீல்டு கொடுக்குறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்களாம். அந்த சம்பவம் நம்பர் ஒன்று. இன்னொரு சம்பவம் நம்பர்த்தையும் இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இன்னொருத்தையும் நான் நினைவுபடுத்தலான் இருக்கேன். நைஜீரியா இருக்காங்கல்ல, நைஜீரியா ரெண்டாயிரத்தி இருபதில் சீனா கிட்ட விடி ஃபோர் டேங்க் வாங்கினாங்க, இராணுவ டேங்க் வந்து வாங்கினாங்க. ஒரு முப்பத்தஞ்சு விடி ஃபோர் டேங்க் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியனுக்கு மேலே வாங்கினாங்க. ஆப்ரேஷனும் சரி, அந்த லியாபிலிட்டி இஷ்யூ இருக்குல்ல, அது வந்து ஒன்று கூட சரியில்லையாங்க. இல்லை, அது ரெண்டாயிரத்தில் வாங்கி நாலு வருஷம் கூட ஓடலை. அங்கங்கே தட தடக்குன்னு போதான் நின்றுதான் தள்ள, பஸ்ஸு கார்னா கூட கையில் தள்ளிட்டு போயிடலாம். இராணுவ டேங்க் எப்படிங்க தள்ளிட்டு போகிறது? எல்லாம் அங்கங்கே கலந்து போச்சாங்க. வாங்கின முப்பத்தி அஞ்சில் ஒன்று கூட தேரலையாம். எல்லாம் ஏதோ ஒரு நட்டும் போல்ட்டும் போட்டு உங்க பாட்டு அனுப்பி விட்டாங்க. அதனால நைஜீரியா என்ன கேட்குறாங்கன்னா, மக்களே தயவு செய்து அமைதியாக இருங்க, இதுக்கப்புறம் பாகிஸ்தான் சாரி பாகிஸ்தான்ற பாருங்க சீனா கிட்ட வாங்குறத கொஞ்சம் இன்னொரு தடவை யோசனை பண்ணுங்கன்றாங்க. இதே விடி ஃபோர் கம்பெனி கிட்ட ஏற்கனவே பாகிஸ்தான் வாங்கியிருக்காங்க. பாகிஸ்தான்லேயும் இதே பிரச்சனை வந்தது. நிறைய சீனா வந்து ஃபேக் ப்ராடக்டை கொடுத்து ஒரு அசம்பிள் மாதிரி எங்களை ஒரு இதுதான்ப்பா பீரங்கின்ற மாதிரி ஒரு அசம்பிள் கண்டிஷனில் கொண்டு வந்து நிறுத்தினாங்கன்ற ஏற்கனவே பாகிஸ்தானுக்கும் இந்த பக்கம் சீனாவுக்கும் அது பெரும் பிரச்சனை இன்னுமே போயிட்டு தான் இருக்குது. இவங்க ஏன் வாங்கி திறக்கலன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இராணுவ அமைச்சர்கள்லாம் லஞ்சம் வாங்கிட்டு பணத்தை அவங்க பாக்கெட்டுக்குள்ளே போட்டுறதுனால அது பெரிய இஷ்யூ. நாளைக்கு இப்போ திருப்பி கொடுத்தா இந்த லஞ்ச பணத்தை எல்லாம் திருப்பி கொடுக்குற சூழ்நிலை வரும், அது வேறு மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அமைதியாக இருக்காங்க. ஆனால் நைஜீரியா வந்து போட்டாங்க. குறிப்பாக சீனாவுடைய விடி ஃபோர் கூடிய கம்பெனி கிட்ட மட்டும் வாங்கவே வாங்காதீங்க. அதுக்கு நீங்கள் தே இந்த சந்தைக்கடைலாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஜேசிபி இந்த இராணுவ டேங்க் மாதிரிலாம் விற்பாங்க. அதை வாங்கின்னு போய் பிளாஸ்டிக்கில் ஊட்டின்னு போனால் கூட நல்லா சுட்டுறலாம், அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னு சீனாவை போட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஒரே ஒரு நிறைவு பகுதி தான், கிளைமேக்ஸ். லிதுவேனியா லிதுவேனியாவில் நேட்டோவுடைய படை வீரர்கள் பயிற்சி எடுக்கும்போது அமெரிக்காவுடைய வீரர்கள் நாலு பேர் இறந்து போனாங்க இல்லையா, அவங்களுடைய உடல்கள் கிடைக்கப்பட்டு வரும்போது ஒட்டுமொத்த லிதுவேனியா மக்களும் அவர்களுக்கு ராஜ மரியாதை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. லிதுவேனியா அரசாங்கம் ஒரு சோல்ஜருக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் இழப்பீடுகளாக கொடுக்குறன்றாங்க. மிகப்பெரிய ஒரு தொகை, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இன்ட்டு எண்பத்தி நாலு போட்டிங்கன்னா இந்திய மதிப்பில் பாருங்கள், அந்த அளவுக்கான தொகைகளை நான் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒட்டுமொத்த தகவலும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.